கோயில் திருவிழாவில் தலைவர் விஜயின் பேச்சை திரையிட்டு காட்டி அசத்தல். தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியல் வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருந்த மக்களுக்கு தலைவர் விஜயின் அரசியல் வருகை புது நம்பிக்கையை கொடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் திமுக, அதிமுக, தமிழக வெற்றி கழகம் என போட்டிகளும் வலுவாக உள்ளது. கூட்டணி கட்சிகள் இல்லாவிட்டாலும் மக்கள் கூட்டணியுடன் தமிழக வெற்றி கழகம் வலுவாக மற்ற இரு பாரம்பரிய கட்சிகளுடன் போட்டியிட தயாராக நிற்கிறது. மற்ற கட்சிகளை பொறுத்தவரை கட்சி நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் மட்டும்தான் அந்த கட்சியை விளம்பரப்படுத்தும் வகையான செயல்களில் ஈடுபடுவர். ஆனால் பாமர மக்கள் கூட தமிழக வெற்றி கழகத்தை தொடர்ந்து விளம்பரப்படுத்தி வருகின்றனர். எப்படியாவது நல்ல ஒரு ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு அனைத்து மக்களுக்கும் ஏற்பட்டுள்ளது. கிராமப்புறங்களில் கோவில் திருவிழாக்களின் போது பக்தி திரைப்படங்களை திரையிட்டு காட்டுவது வழக்கம். ஆனால் தற்போது நடைபெற்ற ஒரு கோயில் திருவிழாவின் போது தலைவர் விஜயின் பேச்சை திரையிட்டு காட்டி அசத்தியுள்ளனர். சிறுவர்கள் முதல் பெரியோர்கள் வரை அமைதியாக தலைவர் விஜயின் பேச்சை கேட்டு ரசித்துக் கொண்டிருந்தனர். இந்த பாக்கியமெல்லாம் vijay என்ற ஒற்றை தலைவருக்கு மட்டுமே கிடைக்கும்.